நேற்று திருமுறை திருஞான சம்பந்தர் தேவாரம் பாடணும். அதில் சுவாமி என்ன சொல்றாங்க? தந்தை போனா, தாயார் போனா, மனைவியும் போனார், யாமும் போவரே. இப்போ யாராச்சும் இவங்க இருக்கிறாங்களா?
இல்லையே.
இல்லையே. அப்பாவும் போயிட்டாங்க, அம்மா போயிட்டாங்க, தாத்தா போயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்கன்னு நாம் ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறோமா?
இல்லையே.
16 நாள் அதிகபட்சம், இல்லை அதுக்கு மேலே திருச்சிற்றம்பலம்.
16 நாள் கூட இல்லை. அதிகபட்சம் இப்பெல்லாம் 3 நாளையிலே எல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து.
சரி, ரைட்டா? இல்லைம்மா, அடியனோட அறிவுக்கு தெரிஞ்சு சொல்லிட்டேன், கொடுங்க. ஒரு 16 நாள், ஒரு மாதம் அதிகபட்சம்.
ஏமா 3 நாளையில எல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து.
அதுக்கு மேலே அவங்க போட்டாவை கூட நம்ம பார்க்க மாட்டோம். நம்ம செல்ஃபி எடுத்து போட்டுட்டு போயிட்டே இருப்போம். அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை. சரியா? அப்புறம் என்னைக்காவது ஒரு கஷ்டம் வரும்போது, அடாடா எங்கள் அப்பா இருந்தார், எங்கள் அம்மா இருந்துச்சு, இதெல்லாம் செய்யுமே, இன்னைக்கு இல்லையே, அவ்வளோதான். அந்த ஒரு நிமிடம் தான் போயிடும். இவ்வளோதான் நம்முடைய வாழ்க்கை. இதற்கு நாம்